Bajaj Pulsar two twenty F ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்தலாங்க. வண்டி இன்ஜின் சிசி இரநூத்தி இருபது C C, single cylinder, B S six two point O engine, fuel injection டைப்புங்க. Power torquing வந்து இருபது நாலு பிஎஸ், எட்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம், பதினெட்டு ஐம்பத்தஞ்சு என்எம், ஏழாயிரம் ஆர்பிஎம்ங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் கீர் பாக்ஸுங்க. பிரேக் டைப்பு வந்து ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டுமே வந்து டிஸ்க்குங்க. ஏபிஎஸ். வீல் வந்து பதினேழு இன்ச்சு அலாய் வீல் டைப்புங்க. மைலேஜ் வந்து நாற்பது கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு எம்எம் வருது. ஹைட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி எம்எம், வித்து வந்து எழுநூற்றி ஐம்பது எம்எம்ங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி அறுபது கிலோ வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பதினஞ்சு லிட்டர் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் Bajaj Pulsar two twenty F ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா ஆகுதுங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒன் ப்ளஸ் ஃபோர் வந்து பன்னெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபா வருதுங்க. அது மொத்தம் டோட்டல் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வருதுங்க. நீங்கள் Bajaj Pulsar two twenty F ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.